அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா சையிதினா முஹம்மதின் வ ஆலிஹி வ அஸ்ஹாபி அஜ்மஈன். இன்றைக்கி நம்ம வந்து அவாமில் வந்து 11வது வகை தான் நம்ம இன்ஷா அல்லாஹ் வந்து பார்க்க போகிறோம். சரிங்களா? 11வது வகையில் எதை பற்றி சொல்கிறாங்க அப்படின்னா ஃபேல்களை பற்றி சொல்கிறாங்க. இயற்கையிலே ஆல்ரெடி ஒரு ஃபேலை பற்றி நம்ம என்ன செஞ்சிட்டோம், பார்த்துட்டோம். என்னன்னு பார்த்தோம்? அஃபாலு நாக்கிசா அப்படின்னு நம்ம பார்த்தோம். அஃபாலு நாக்கிசா பார்த்தோம். இப்போ என்ன ஃபேல் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னால் அஃபாலு முக்காரபா அப்படின்னு. அஃபாலு முக்காரபானா என்ன அர்த்தம் அப்படின்னு நம்ம பார்ப்போம்னா, அன்னவு ஹாதி அஷர 11வது வகை, அன்னவு ஹாதி அசர 11வது வகை. சரிங்களா? 11வது வகை அஃபாலுல் முக்காரபத்தி, நெருக்கத்துக்குரிய ஃபேல்கள்னு அர்த்தம். சரிங்களா? தர்ஃபவு இஸ்மன் வாஹிதன், இஸ்மன் வாஹிதன் ஒரே ஒரு இஸ்முக்கு மட்டும் ரஃபவு செய்யும். வஹிய அர்பாஅத்துன், இன்னும் அது மொத்தம் எத்தனையா? நாலாம். மொத்தம் அது எத்தனையா? நாலாம். ஃபேல் அப்படின்னு நீங்கள் பெரும்பாலும் கவனிக்கும்போது நம்ம என்ன சொல்லுவோம்? ஃபேலு, ஃபேலுக்கு தோதுவான ஃபாயிலு, மஃபூலு அப்படி சொல்லி சொல்லுவோம். சரிங்களா? இதை வந்து எதனுடைய அடிப்படையில் நம்ம பயன்படுத்தணும் அப்படின்னா, அஃபாலு நாக்கிசாலை எப்படி வந்து இஸ்முக்கான ஹபர்கானன்னு சொல்லி நம்ம வந்து பார்க்கணுமோ அதே மாதிரி தான் இதையும் பார்க்கணும். சரிங்களா? இப்போ வந்து அசான் இருக்கா, அசா காத கருபன் சொல்ல, கரபன் போட்டிருக்கு, கருபன் இங்கே படிங்கன்னா. சரிங்களா? கருபன் தான் பெரும்பாலும் பயன்படுத்தப்பட்டிருக்கும். அதனால் நீங்கள் கருபனே படிங்க, அவுசக்க. இதில் இந்த அசா காத கருப அவுசக்கன்னு கொடுத்துருக்கலாப்பா, அதை நீங்கள் எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லி சொன்னால், இந்த பொதுவாகவே இதுக்கு வந்து தனி சட்டம் சொல்கிறாங்க. ஆனால் இந்த அடிப்படையில் பார்த்தா இப்போ பாருங்கள், ஜெய்துன் இதனுடைய இஸ்மு, இதனுடைய ஹபர் வந்து யஹருஜு ஐ யஹருஜு, இங்கே யஹருஜுன்னு கொடுத்துருக்கா, அங்கே எஃப்ஐலு கதான்னு கொடுத்துருக்கா, அங்கே ஐ யஹருஜான்னு கொடுத்துருக்கா. இது எல்லாமே எப்படி இருக்குது? முலாரியான ஃபைலாக இருக்குது. அப்போ இதனுடைய ஹபர் வந்து எப்படி இருக்கும் அப்படி சொல்லி சொல்கிறாங்கன்னா, பெரும்பாலும் முலாரியான ஃபைலாக தான் இருக்கும் அப்படி சொல்லி சொல்லுவாங்க. எப்போதுமே, எப்பொழுதுன்னு போட்டுக்கோங்க, பெரும்பாலும் கூட போட வேணாம். எப்பொழுதுமே இதனுடைய ஹபர் எப்படி இருக்கும்? முலாரியான ஃபைலாக தான் இருக்கும் அப்படி சொல்லி சொல்கிறாங்க. இப்போ இந்த மூணு இருக்குல்ல, இந்த மூணு, இந்த காத கருப அவுசக்கன் இருக்குல்ல, இதனுடைய அந்த ஹபர் எப்படி இருக்கும் அப்படின்னா சீக்கிரம் நடக்கும், சீக்கிரம் நடந்துரும். இப்போ வந்து குரானில் வந்து கூட அல்லாஹ் தஆலா பக்கரால சொல்லுவாங்களா, எக்காதுல் பரக்கு யஹ்தஃபு அபுசாரஹும் அப்படி சொல்தானா.
மின்னல் வந்து அவர்களின் பார்வையை பறிக்க பார்க்கிறது அப்படின்னு. அப்போ விரைவில் நடப்பதற்குண்டான ஒரு சாத்தியக்கூறு அப்படிங்கிறத நீங்கள் ஒன்று மனசில் வச்சுக்கோங்க. ரெண்டாவது என்னன்னு கேட்டால், இப்போ வந்து பாருங்கள், அசா செய்துன் ஐ யஹ்ருஜ, ஜைத் வெளியேறுவதற்கு நெருங்கி விட்டான் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். சரிங்களா? ஜைத் வெளியேறுவதற்கு நெருங்கி விட்டான் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லும்போது இப்போ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டால், வெளியே போகலை, ஏன்னா வெளியே போகலை, வெளியே போகலை, ஆனால் வெளியேறுவதற்கு நெருங்குறான். இப்போ நம்ம பேச்சு பழக்கத்தில் எப்படி சொல்லுவோம்? எனக்கு அழுகையாக வந்துட்டு அப்படின்னு சொல்லுவோம். அப்போ அழலை, அழுகை வந்திருக்கு, அழலை. நான் அடிக்கணும்னு பார்த்தேன், அடிக்கலை. என்ன அப்போ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டால், அந்த செயல் நடக்கலை, நடக்க போச்சு அப்படிங்கிற மாதிரி வச்சுக்கலாம். இந்த நாலுனுடைய ஹபர் எப்படி இருக்கும்? முலாரியான ஃபைலாக தான் இருக்கும். இந்த மூணு எப்படி இருக்கும்? விரைவில் அந்த செய்தி வந்து அந்த ஹபர் என்னவா இருக்குது, அதை நடக்க போகுது. செய்தி வந்து சீக்கிரமாக செய்வதற்கு நெருங்கி விட்டான், வெளியேறுவதற்கு நெருங்கி விட்டான் அப்படின்னு சீக்கிரமாக அந்த வெளியேறுதல்ங்கிறது நடக்க போகுது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து நீங்கள் வந்து புரிஞ்சுக்கணும். ஏன்னா அந்த காதாவுடைய சகோதரிகள் இன்னும் நிறையா இருக்குது. நான் ஒன்று ஒன்றுக்கும் விளக்க போடும்போது உங்களுக்கு நான் அதை வந்து சொல்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கேன். இந்த அசா இருக்குல்ல, இந்த அசா வந்து அஃபாலு ரஜா அப்படியும் சொல்லி சொல்கிறாங்க. ஏன்னா அஃபாலு ரஜாவுடைய அர்த்தத்தையும் இந்த அசா என்பது தரும் அப்படிங்காங்க. அப்போ அதுக்கு எப்படி சொல்லுவோம், அதுக்கு எப்படி சொல்ல, நடக்கக்கூடுங்கிற அர்த்தத்தையும் தரும், ப்ளஸ் நடக்கட்டுமே அப்படிங்கிற அர்த்தத்தையும் தரும். என்ன புரிஞ்சுக்கிட்டீங்களா? அப்படி ஒரு புரிஞ்சுக்கோங்கண்ணா. அசா செய்தும் ஐ அஹ்ருஜ, செய் வெளியேறுவதற்கு நெருங்கி விட்டான். இதனுடைய ஹபரில் வந்து இந்த அண்ணு வந்து என்ன செய்யும் அப்படின்னு கேட்டால் நுழையும். அதை நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இதனுடைய ஹபரில் என்ன செய்யும்? அண்ணு வந்து நுழையும். அண்ணு வந்து முலாரியான ஃபேலுக்குள்ளே நுழைஞ்சிட்டு அப்படின்னா அந்த முலாரியான ஃபேலுடைய அர்த்தத்தையா தரும்? இல்லை. முலாரியான ஃபேலுடைய அர்த்தத்தை ஃபேலுடைய அர்த்தத்தை தராது. ஃபேல் அப்படின்னா காலத்தோடல இருக்கும், மஸ்தருடைய அர்த்தத்தை தந்துடும். அன்லன் கைதன்னு பார்த்தோம்ல, அந்த அண்ணுக்கு நம்ம என்ன பார்த்தோம்? ஹர்ஃப் மஸ்தரியா, ஹர்ஃப் மஸ்தரியா அப்படின்னு. இந்த அசாங்கிற வார்த்தை வந்து பல்வேறு இதுக்காண்டி பயன்படுத்தப்படுது. அதையும் ஒன்று மனசில் நீங்கள் வந்து வச்சுக்கோங்கன்னா, அசா அன் துக்ரஹு ஷெய் அன், நீங்கள் ஒரு விஷயத்தை வெறுக்கலாம், வெறுக்கலாம் அப்படின்னு. ஏன்னா இந்த அசா வந்து அஃபாலு ரஜா, ஒரு விஷயம் நடக்கக்கூடும், இன்னும் நடக்கட்டுமே அப்படிங்கிற அர்த்தத்துக்காண்டி பயன்படுத்தப்படுது அப்படின்னம்ல, அந்த நடக்கட்டுமே அப்படிங்கிறதுக்கு தான் அசா அன் துக்ரஹு ஷைஅன், நீங்கள் ஒரு விஷயத்தை வெறுக்கலாம் அப்படிங்கிற இதை கவனத்தில் நீங்கள் வந்து வச்சுக்கோங்க. சரிங்களா? இந்த அசா வந்து சில நேரத்தில் என்ன செய்யும் அப்படின்னு சொல்லி சொன்னால் அஃபாலு சுருவில் வந்து தாமுடைய அர்த்தத்தை தரும். அதை நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. புரியலைன்னா விட்டுருங்க, பின்னாடி விளக்கம் கொடுக்கையில நம்ம பார்ப்போம். காத செய்துன் யஹ்ருஜு, ஜைத் வெளியேற நெருங்கிவிட்டான், வெளியேற நெருங்கிவிட்டான். இதில் பாருங்க, காதாவுடைய இஸ்மு, இது காதாவுடைய ஹபர். சரிங்களா? கீழே பார்த்தா உங்களுக்கு தெரியும் எல்லாம் எப்படி கொடுத்துருக்கு அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியும்னா இங்கே பாருங்கள், இதுக்கு எப்படி கொடுத்துருக்காங்க. இப்போ அசான் 1ன்னு கொடுத்துருக்கா. இப்போ அசா ஃபேலுல் முகாரபா ஜெய்துன் ஃபாயிலுன் மர்ஃபூவுன், இந்த மாதிரி நீங்கள் கொடுத்தாலே போதும், எல்லாமே அதே தான். சரிங்களா? எல்லாமே என்னது அதே தான். அதை ஃபாலோ பண்ணியே கொடுத்துடலாம். நம்ம எல்லாத்துக்கும் தனித்தனியாக வந்து சொல்லணுங்கிற ஒரு நிபந்தனை என்பது இல்லை. கருப செய்துன் எஃபாலு கதா, இதனை செய்வதற்கு ஜெயித் நெருங்கிவிட்டான், இதுவும் அதே தான். அவுசக்க ஜெய்துன் ஐ யஹ்ருஜ, ஜெயித் வெளியேறுவதற்கு நெருங்கிவிட்டான். எல்லாமே நெருங்கிவிட்டான் நெருங்கிவிட்டான்ங்கிற சொல்கிறதுனால தான் அஃபாலு முக்காரபா அப்படிங்கிற அர்த்தத்தை வந்து தருது. சரிங்களா? அதுக்கடுத்து இன்ஷா அல்லாஹ் இப்போ 11வது வகையை நம்ம பார்த்து முடிச்சிட்டோம். இன்ஷா அல்லாஹ் இப்போ வந்து 12வது வகையை நம்ம பார்த்து முடிச்சிருவோமா? கவனிச்சுக்கோங்க. அண்ணாவு சாணி அஷர 12வது வகை. அண்ணாவு சாணி அசர 12வது வகை. அஃபாலு மதுகி வதம். மதுகு அப்படின்னா புகழ், தம் அப்படின்னா இகழ். இப்போ அல்ஹம்து அப்படின்னு சொல்கிறோம்ல, அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அந்த அல்ஹம்து என்பது அல்லாஹ்வுக்கு மட்டுமே சொந்தமானது. அந்த ஹம்துங்கிற வார்த்தை நம்மளுக்கு பயன்படுத்த மாட்டோம். மதுகு, மதுகுனாலும் புகழ் தான். ரம் இகழ், மதுகு ரம் உடைய ஃபால்கள். அஃபாலு முக்காரபா பார்த்துட்டோம், ஃபேல் நாக்கிஸ் பார்த்தாச்சு. இப்போ அஃபாலு மதுகு வதம். தர்ஃபவுல் இஸ்ம ஜின்சி முஅர்ரப பில் அலீஃபி வல் லாமி. சரிங்களா? மரிஃபாவான லாமை கொண்டும், மரிஃபாவான அலீஃப் இன்னும் லாமை கொண்டு ஜின்சியாவான இஸ்முக்கு ரஃபவ் செய்யப்படுமா. சரிங்களா? இதில் ஒரே ஒரு இஸ்முக்கு மட்டும் ரஃபவ் செய்யும் அப்படின்னு கொடுத்துருக்கேன்னா அதனுடைய ஹபர் எப்படி இருக்கும்? எப்பொழுதுமே ஃபேல் முலாரியா இருக்கும் அப்படின்னு நம்ம பார்த்தோம்.
இதில் எப்படி கொடுத்துருக்கு? அதனுடைய இஸ்மு எப்படி வருமா? அலிஃப்லாமை கொண்டு இருக்குமா. இதுவும் ஃபேல் தான். அப்படின்னா இஸ்முனா என்னது? அது ஃபாயில் அப்படி சொல்கிறாங்க. அலிஃப்லாமை கொண்டு இருக்குமா. அலா அன்னகு ஃபாயிலுகா, நிச்சயமாக அது அதனுடைய ஃபாயில் என்ற சத்தின் பிரகாரம் அலிஃப் என்னும் லாமை கொண்டு மரிஃபாவான இனத்தினுடைய இஸ்மிற்கு ரஃபவு செய்யப்படும். புரிஞ்சுட்டீங்களா? நிஅம ரஜலு ஜெய்துன், ஜெயித் வந்து மனித இனத்திலே நல்லவன் ஆகிவிட்டான். சரிங்களா? ஜெயித் மனித இனத்தில் நல்லவனாகிவிட்டான். இப்போ இதனுடைய தர்கிப் நம்ம எப்படி கொடுக்கணும்னு சொல்லிட்டு பாருங்கள். இதில் வந்து நம்பர் 2ன்னு கொடுத்துருக்கா. நம்பர் 2 பாருங்கள். நியம ரஜலு, நியம என்பது ஃபயலு மதுகு, அர் ரஜலு என்பது இஸ்மு ஜின்சில் முஅர்ரஃப பில் அலிஃபி வல்லாமி, இன்னும் ஃபாயிலுன் மர்ஃபூன் அப்படி சொல்லி போடணும். இப்படியே பின்னாடி உள்ளதை கொண்டு வந்துடணும். சரிங்களா? வேறு ஒன்றும் அவங்க என்ன செய்யலை, பெருசாக கொடுக்கல. இந்த லைன் அப்படியே போட்டு விட்ருக்காங்க. ஃபாயிலுன் மர்ஃபூன்ங்கிறதையும் நீங்கள் குறிப்பாக்கிடணும். பார்த்தாச்சா? ஜெயித் மனித இனத்தில் நல்லவனாகி விட்டான். அதுக்கடுத்து பியச ரஜுல அம்ருன், அதாவது அம்ரு மனித இனத்திலே கெட்டவனாகிவிட்டான். சா ரஜுலு பிக்ருன், பிக்ரு மனித இனத்திலே கெட்டவனாகிவிட்டான். ஹப்பதா ஹாலிதுன், ஹாலித் நல்லவனாகிவிட்டான். இதில் என்ன சொல்கிறாங்க அப்படி சொல்லி சொன்னால், இந்த ஹப் கீழே பாருங்கள், உங்களுக்கு தெரியும். ஹப்பதாக்கு 3 கொடுத்துருக்கா. இந்த 3ஆம் நம்பருக்கு பாருங்கள். களிமத்துன் முரக்கபத்துன் மின் ஹப்ப, ஹப்பங்கிற வார்த்தையோட இணைஞ்சிருக்கு. எது? ரா இஸ்மு இசாரா. ஹப்ப ப்ளஸ் ரா, இந்த ரா வந்து இஸ்மு இசாரா. சரிங்களா? அந்த ஹப்பங்கிற ஃபைலோட இந்த ரா கொடுத்துருக்கு. இதை என்ன சொல்கிறாங்க அப்படி சொல்லி சொன்னால், அந்த ஹப்பதாங்கிற வார்த்தை வந்து பொருளை ஆச்சரியப்படுத்தி காட்டக்கூடிய ஒரு வார்த்தை. எப்படி? பொருளை ஆச்சரியப்படுத்தி காட்டக்கூடிய ஒரு வார்த்தைன்னு சொல்கிறாங்க. சரிங்களா? இன்னும் இதுக்கு இந்த ஹப்பதாங்கிறதுக்கு வந்து நிறைய சொல்கிறாங்க. அது சொன்னால் சரியாக வருமா என்னன்னு தான் எனக்கு தெரியல, புரியறதுக்கு இதாகிடக்கூடாது. சரிங்களா? இந்த ரா வந்து ஹப்பதாங்கிறது வந்து இந்த ரா வந்து ஃபாயிலுன்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டு துல்ஹால் அப்படி சொல்லி சொல்கிறாங்க. சரிங்களா? அதுக்கு முன்னாடி உள்ளதுக்கு ஹாலுக்குள்ள துல்ஹால் இது எப்படி வரும் அப்படின்னா ஹப்பதா ராக்கிபன் ஜெய்துன் ஒரு உதாரணத்தை எழுதிக்கோங்களேன். ஹப்பதா ராக்கிபன் ஜெய்துன், சவாரி செய்வதில் செய்து நல்லவன் எழுதிக்கோங்க. சரிங்களா? எழுதிட்டீங்க அப்படி சொல்லி சொன்னால் இப்போ வந்து சவாரி செய்யக்கூடிய நிலையில் ஜெயித் வந்து நல்லவன் அப்படிங்கும்போது இந்த ராக்கிபன் ஹால் வந்துட்டா இப்போ துல்ஹால் எது? இந்த தா தான் துல்ஹால். இந்த தா வந்து என்ன சொன்னாங்க? இஸ்மு இசாரா அப்படி சொன்னாங்களே, ஹப்ப ப்ளஸ் தா. அதை கவனித்து வச்சுக்கோங்கன்னா. அதுக்கடுத்து இந்த ஹப்ப என்பது என்ன சொன்னாங்க? ஃபேலுன் மாலின், மாலியான ஒரு ஃபேலுன்ட்டாங்க. அதை கவனிச்சு வச்சுக்கோங்க. இந்த தா தான் இஸ்மு இசாரா ஃபாயிலு. இன்னும் இந்த ஜும்லா அந்த ஹப்பதாங்கிறது இருக்குல்ல, அது எப்படி வந்திருக்குன்னு பாருங்க. வல் ஜும்லத்து ஹபர் முக்கத்தம் வை இஸ்முல்லதி பாத ஹா எக்குனு முபததா முஅஹர். என்ன முபததா முஅஹர், ஹபர் முக்கத்தம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி, போட்டு வச்சுக்கோங்க. இல்லாட்டி இந்த ஹப்பதாங்கிறதுக்கு முன்னாடி உள்ள அந்த தர்க்கீப்பு கொடுத்தாலும் சரி, ஒன்றும் பிரச்சனை இல்லை. புரியலை அப்படி சொல்லி சொன்னால் இன்னொரு தடவை வேணால் இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ்வுடைய உதவியை கொண்டு கேளுங்க. இன்ஷா அல்லாஹ் விளக்கும் போது சொல்கிறேன்னா. சரி, டவுட் இருந்துச்சுன்னா இந்த கொடுத்துருக்கல 770 869 65 52 இந்த நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். சரிங்களா? அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் ரஹ்மத் செய்யட்டும். இவ்வளோ நேரம் இருந்து கேட்ட உங்களுக்கும் இவ்வளோ நேரம் இருந்து சொல்லிக் கொடுத்த எனக்கும் நன்மை பயக்கக்கூடிய வகையில் இந்த கிளாஸ் அமைச்சு தரட்டும். ரப்புல் ஆலமீன் உங்களுடைய கல்வியை அடுத்தவர்களுக்கு எத்தி வைக்கக்கூடிய அளவுக்கு விளக்கத்தையும் என்ன தந்த அருள் புரியட்டு பயனுள்ள கல்வியாக ஆக்கி தரட்டும். துன்யாக்காக நம்மளுடைய கல்வி இல்லாமல் நம்மளுடைய கல்வி மறுமைக்காக இருக்கக்கூடிய கல்வியாக ரப்புல் ஆலமீன் ஆக்கி தரட்டும். சுபஹானல்லாஹி வபிஹம்தி சுபஹானக்கல்லாஹும்ம வபிஹம்தி வாஸ்கர் அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.